யாழ்ப்பாணத்திற்கும் அனுராதபுரத்திற்கும் இடையில் தினசரி சேவையில் ஈடுபட்டு வந்த yarlrani புகையிரதம் நாளையிலிருந்து தனது சேவையை முற்றாக இடைநிறுத்துவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கை railway திணைக்களத்தின் வடக்கு மார்க்க அதிகாரிகளை மேற்கோள் காட்டி இந்த செய்தி வெளியாகியுள்ளது. இதன்படி காலையில் அனுராதபுரத்திலிருந்து காங்கேசன் துறைக்கும் மாலையில் காங்கேசன் துறையிலிருந்து அனுராதபுரத்திற்கும் இடையில் சேவையில் ஈடுபட்டு வந்த yarlrani புகையிரதமே தனது இரண்டு சேவைகளையும் நிரந்தரமாக இடைநிறுத்துவதாக கூறப்பட்டுள்ளது. கொழும்புக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையிலான தொடருந்து சேவை மீளவும் ஆரம்பிக்கப்பட உள்ள நிலையில் யாழ்தேவி மற்றும் உத்தரதேவி ஆகிய தொடருந்துகள் மட்டுமே இப்போதைக்கு சேவையில் ஈடுபடுத்தப்படும் என்று கூறப்படுகின்றது. இரவு நேர தபால் தொடருந்து மற்றும் குளிரூட்டப்பட்ட அதிவேக தொடருந்து என்பன தற்போதைக்கு ஆரம்பிக்கப்பட மாட்டாது என்றும் கூறப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் வடக்கு ரயில் பாதையின் மாகோ அனுராதபுரத்திற்கு இடையிலான ரயில் பாதை சீரமைப்பு பணிகள் நிறைவடைந்த நிலையில் தற்போது கல்கமுவ பகுதியில் நிர்மாணிக்கப்படும் யானை சுரங்கப்பாதையின் நிர்மாண பணிகள் துரிதமாக இடம்பெற்று வருகின்றன. இந்த பணிகள் நிறைவடைந்த பின்னர் காங்கேசன்துறை கொழும்பு ரயில் சேவை மீள ஆரம்பிக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. குறித்த சுரங்கப்பாதை கடந்த மாதம் முற்பகுதியிலேயே அமைத்து முடிக்கப்பட்டாலும் அந்த சுரங்கப்பாதையினை பெருமளவான யானைகள் பயன்படுத்தாமல் ரயில் தண்டவாளத்தில் காணப்பட்டதனால் அந்த சுரங்கத்தை மேலும் விஸ்தரிக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையிலேயே அது முடிவுறும் தருவாயில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வவுனியா மாவட்டம் ஓமந்தை பகுதியில் ரயில் மோதி பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதாக ஓமந்தை போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்திலிருந்து அனுராதபுரம் நோக்கி இன்று மாலை சென்ற yarlrani புகையிரதம் புளியங்குளம் பகுதியை கடந்து ஓமந்தை நோக்கி நகர்ந்தபோது ரயில் தண்டவாளத்தில் நடந்து சென்ற பெண் மீது மோதியுள்ளது. இந்த சம்பவத்தில் குறித்த பெண் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்த பெண் சுமார் 35 தொடக்கம் 45 வயது வரை மதிக்கத்தக்கவர் என்றும் இதுவரை சடலம் அடையாளம் காணப்படவில்லை எனவும் ஓமந்தை போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஜேர்மன் நாட்டிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு விடுமுறைக்காக வந்திருந்த புலம்பெயர் தமிழர் ஒருவர் விபத்தில் உயிரிழந்துள்ளமை பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாணம் உடுப்பிட்டி பகுதியைச் சேர்ந்த நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. நீண்ட காலமாக ஜேர்மன் நாட்டில் வசித்து வந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் அவர் விடுமுறையை கழிக்க தனது சொந்த ஊருக்கு திரும்பி வந்துள்ளார். கடந்த சனிக்கிழமை அன்று தனது மனைவியுடன் உறவினர் வீட்டுக்கு சென்ற வேளை விபத்தில் சிக்கிய இருவரும் படுகாயமடைந்துள்ளனர். இருவரையும் மீட்டு வைத்தியசாலையில் அனுமதித்த நிலையில் சிகிச்சை பலனின்றி குறித்த நபர் உயிரிழந்துள்ளார். மேலும் அவரது மனைவி தொடர்ந்தும் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக கூறப்பட்டுள்ளது. இதேவேளை யாழ்ப்பாணம் கொக்குவில் இந்து கல்லூரியின் மாணவியொருவர் இன்றைய தினம் விபத்தில் சிக்கி உயிரிழந்துள்ள சம்பவமும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. டிப்பர் வாகனம் மோதியதால் இந்த பரிதாப சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. கொக்குவில் இந்து கல்லூரியின் மாணவியொருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கொக்குவில் கிழக்கு பகுதியைச் சேர்ந்த 17 வயதுடைய வினுதா விஜயகுமார் என்கின்ற உயர்தரத்தில் கல்வி கற்கும் மாணவியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவமானது ஊர் மக்களை மிகுந்த துயரத்தில் ஆழ்த்தியுள்ளது. இதேவேளை யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் ஒருவரது கால் பாதம் துண்டாடப்பட்டுள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை வீதியில் சுன்னாகம் பகுதியில் இன்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் ஓட்டியின் கால் மோட்டார் சைக்கிளின் செயினுக்குள் அகப்பட்டு பாதம் துண்டாடப்பட்டுள்ளது.
இந்த விபத்தினை அடுத்து காயப்பட்டவரை அவ்விடத்தில் இருந்தவர்கள் மீட்டு மீண்டும் நோயாளர் காவு வண்டியில் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்ததுடன் துண்டாடப்பட்ட பாதத்தினையும் மீட்டு நோயாளர் காவு வண்டியில் அனுப்பி வைத்துள்ளனர். விபத்து சம்பவம் தொடர்பில் சுன்னாகம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.